அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது மிகுந்த அன்பாய் இருப்பவர் மீது கோபம் வந்தால் அவர்களை நன்றாக திட்டுங்கள். முடிந்தால் அவர்களோடு பேசாமல் மட்டும் இருந்திடாதீங்க. ஏனெனில் அதை தாங்குகிற சக்தி அவர்களுக்கு இல்லை. தந்தை இல்லாத போது தான் தெரியும் உலகில் எல்லா சொந்தமும். அவர்கள் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும். அளவு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனம் ஆகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷனாக இருந்தாலும் எப்போவும் தூக்கி ஓரத்தில் போட்டுடணும். இல்லைன்னா நாளைக்கு நம்மளை தான் மறுபடியும் காயப்படுத்தும். எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லை, எல்லோரும் இருந்தும் நமக்காக யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது வாழ்க்கையில் சில நேரங்களில். அஸ்ஸலாமு அலைக்கும்.